சில படங்கள் நம்ம மனசுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். காரணம், அந்த படம் வந்து நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிற வாழ்க்கைக்கு அந்த வாழ்க்கை முறைக்கு ரொம்ப நெருக்கமானதாக இருக்கும். அந்த மாதிரி நிறைய படங்கள் இப்போ தமிழ் சினிமாவில் வந்துகிட்டு இருக்கு. மெய்யழகன், அப்புறம் டூரிஸ்ட் ஃபேமிலி, இந்த வரிசையில அதே மாதிரி வந்திருக்கக்கூடிய இன்னொரு ஒரு அற்புதமான படம் தான் பறந்து போ. இந்த படம் என்ன மாதிரியான விஷயத்தை பேசியிருக்கு, நம்மளுடைய வாழ்க்கை முறையை எப்படி இந்த படத்துல சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதான் இன்னைக்கு பதிவுல நம்ம பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். மிர்ச்சி சிவாவும் கிரேஸ் ஆண்டனியும் காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்கள். இந்த தம்பதியுடைய மகன் தான் வந்து அன்பு அப்படிங்கிற அந்த 8 வயது சிறுவன் முகுல் ரயான் அப்படிங்கிற ஒரு சிறுவன் வந்து இந்த கதாபாத்திரத்தை பண்ணியிருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டதுனால இவங்களுடைய பேரண்ட்ஸ் சைட்ல இருந்து இவங்களுக்கு பெரிய சப்போர்ட் எதுவுமே இல்லை. ஸோ எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டியும் இவங்க தான் வந்து பேர் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதனால இவங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு ஓடி ஓடி உழைச்சு தான் சம்பாதிக்க வேண்டியிருக்கு. இவங்க ஓடி ஓடி உழைக்கிறேன்னு அந்த பையனை வீட்டுல போட்டு பூட்டிட்டு போயிடுறாங்க. அப்படி வீட்டுல போட்டு பூட்டப்பட்ட அந்த பையன் ஒரு நாள் கண்டிப்பா வெளியே போயே தீரணும்னு அடம் பிடிச்சு அவங்க அப்பா கூட வெளியே போறான். அந்த ஒரு நாள்ல அந்த அப்பாவும் பையனும் போற அந்த பயணத்துல இவங்களுக்கு ஏற்படக்கூடிய அனுபவங்கள், அந்த பயணத்துல இந்த அப்பா வந்து அந்த பையன், அப்பாவும் சரி அம்மாவும் சரி, அந்த பையனுடைய உலகத்துக்குள்ள போய் பாக்குறாங்க. அந்த பையனோட உலகம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத உணர்றதுதான் இந்த படத்தினுடைய கதை, திரைக்கதை. இந்த பயணத்துல அப்பாவும் பையனும் இரண்டு வகையான ஃபேமிலியை வந்து சந்திக்கிறாங்க. ஒண்ணு மிர்ச்சி சிவாவுடைய பள்ளி தோழியான அஞ்சலி அவங்களுடைய ஃபேமிலியை மீட் பண்றாங்க. அவங்க வந்து ஒரு கிராமத்துல ஒரு உணவகம் வச்சு நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய வருமானம், இந்த வருமானம் போதும் அப்படின்னு நினைச்சு ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த அன்பு சிறுவனுடைய அந்த ஒரு ஃப்ரெண்டு, அந்த பொண்ணுடைய ஃபேமிலி விஜய் யேசுதாஸ் அவருடைய ஃபேமிலியை சந்திக்கிறாங்க. இவங்க வந்து இந்த அஞ்சலி ஃபேமிலிக்கு அப்படியே ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு லைஃப் ஸ்டைல், அதாவது ஒரு கோசியான ஒரு farm house, higher end car, bike அப்படின்னு ரொம்ப ஒரு பாஷான ஒரு லைஃபா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த இரண்டு ஃபேமிலிகளையும் சந்திக்கும் போது அந்த மிர்ச்சி சிவா அவர்களுடைய மனசுல ஏற்படக்கூடிய அந்த தாக்கம், அதை வந்து அவர் வெளிப்படுத்துறது. அதாவது இந்த மிடில் கிளாஸ் மென்டாலிட்டி அப்படிங்கிறது நம்மளால இருக்கிறத வச்சு போதும்னு இருக்க முடியாது. அதே சமயம் நம்ம என்னதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் இந்த அளவுக்கு ஒரு லைஃபை நம்மளால அச்சீவ் பண்ண முடியாது அப்படிங்கிறத அந்த ரொம்ப அழகாக அந்த காட்சிகளும் உணர்த்திருப்பாங்க. அந்த டயலாகாவும் சிவா சொல்லியிருப்பார், நம்ம என்னதான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சாலும் அன்பு சம்பாரிச்சா வாத்து முட்டை மாதிரி தான், அதுல இருந்து டைனோசர் வெளியே வரும்னு நம்ம கற்பனை மட்டும்தான் பண்ண முடியுமே தவிர அது நிஜத்துல நடக்காது அப்படின்னு சிவா சொல்ற அந்த டயலாக்ல, அந்த காட்சிகள்ல அந்த மிடில் கிளாஸ் மென்டாலிட்டியை ரொம்ப மிடில் கிளாஸ் உடைய லைஃப் என்ன அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு இயக்குனர்.
இந்த படத்துடைய கதை அப்படிங்கிறதே அந்த பசங்களோட சின்ன குழந்தைகளோட உலகம் அப்படிங்கிறது எப்படிப்பட்டது, அந்த உலகத்துல என்ன அவங்க எதிர்பார்க்கிறாங்க அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியதுதான் இந்த படம். அது சிவாவே வந்து சொல்லுவார், நம்ம இந்த பையனுக்கு எல்லாமே பெஸ்டா தான் செய்யறோம், இதுல இவன் என்ன பெஸ்ட் எதிர்பார்க்கிறான் அப்படின்னு தெரியலையே அப்படின்னு சிவா சொல்றாரு. உண்மையிலே இன்னைக்கு வந்து எல்லா பேரண்ட்ஸுமே தாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி தங்களுடைய பிள்ளைகளுக்கு எல்லாமே பெஸ்டா கிடைக்கணும், அவங்களுக்கு ஒரு ஃபியூச்சர் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் எல்லாமே செய்யறாங்க. அதெல்லாம் செய்யறாங்களே தவிர அந்த பிள்ளைங்களுக்கு அது எப்படி புரியுது, அது அவங்க என்ன எதிர்பார்க்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நிறைய பேரண்ட்ஸ் புரிஞ்சுக்க தவறிடுறாங்க. அதைத்தான் இந்த படத்துல அவர் சொல்லியிருக்கிறார். இவங்க என்னதான் பெஸ்டா கொடுத்தாலும் அந்த பையனுடைய ஆசை என்ன, அவன் எதுக்காக ஏங்குறான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த படம் சொல்ல வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த சின்ன பையனுடைய மனசுல என்ன மாதிரியான ஆசைகளும் ஏக்கங்களும் இருக்குன்னு நிறைய சீன்ஸ் வந்து இந்த படத்துல இருக்கும். இதுல ரொம்ப அழகான ஒரு சீன் வந்து என்னன்னா, இந்த பையனுடைய அந்த ஸ்கேட் போர்டு, ஒரு 5000 ரூபாய் இருக்கக்கூடிய அந்த ஸ்கேட் போர்டு, அந்த ஸ்கேட் போர்டை கொடுத்துட்டு இந்த அஞ்சலியுடைய பையன் கிட்ட ஒரு 50 ரூபா பம்பரத்தை வாங்கிட்டு வருவான். அந்த சிவா கேட்டப்ப கூட, ஏன்னா 5000 ரூபாய் போட்டோ இது ஸ்கேட் போர்டை கொடுத்துட்டாடா அதை வாங்கினேன் அப்படி, அந்த பம்பரத்தோட விலை என்னன்னு தெரியுமா உனக்கு அப்படின்றப்ப கூட அந்த பையனுக்கு அது பெருசா தெரியாது. உண்மையிலே அந்த ஸ்கேட் போர்டுக்காக அவங்க அப்பா கிட்ட சண்டை போட்டு அந்த ஸ்கேட் போர்டு அவங்க அப்பா தூக்கி மேல போடவும் அவங்க அப்பா வீட்டுல வச்சு லாக் பண்ணிட்டு அந்த ஸ்கேட் போர்டு எடுத்து கூட உனக்கு கதவை திறந்து விடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த அவங்க அப்பா கிட்ட இது பண்றப்போ அந்த ஸ்கேட் போர்டு அவனுக்கு எவ்வளவு பிடிக்கும், அதை எவ்வளவு என்ஜாய் பண்ணி விளையாடுறாங்கிறத சொல்லியிருப்பாங்க. பட் இங்க வந்து அந்த ஸ்கேட் போர்டே அவன் கொடுத்துட்டு வாங்குறான். அந்த பம்பரத்து மேல இருக்க எக்ஸைட்மெண்ட்ல, அந்த லைஃப் ஸ்டைல்ல, அந்த பையன் வந்து அந்த பம்பரத்தை அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட விளையாடக்கூடிய அந்த லைஃப் ஸ்டைல்ல, அந்த ஃப்ரெண்ட்ஷிப்ல, அந்த ரிலேஷன்ஷிப்ல கிடைக்கக்கூடிய எக்ஸைட்மெண்ட் தான் அந்த பையனுக்கு பெருசா தெரியுது அப்படிங்கிறது. அந்த பணமும் அந்த 5000 ரூபாய் ஸ்கேட் போர்டு அவனுக்கு பெருசா தெரியல, ஷேர் பண்றதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிறது தான் அவனுக்கு மிகப்பெரிய ஒரு ஏக்கமாக இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப அழகாக உணர்த்தி இருப்பார் இயக்குனர். இன்னைக்கு பல குடும்பங்கள்ல இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை தாங்க இருக்கு. எல்லாருமே ஓடி ஓடி நம்ம பையனுக்கு பிள்ளைங்களுக்கு பெஸ்டா கொடுக்கணும், ஒரு நல்ல லைஃப் அமைச்சு கொடுக்கணும், அவங்களுக்கு நல்லா நல்ல ஸ்கூல்ல சேர்க்கணும், நல்லா படிக்க வைக்கணும், நிறைய விஷயங்கள் கத்துக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா பேரண்ட்ஸும் ஓடுறாங்க. அதனால அந்த அவங்க அப்பா உண்மையிலே சொல்ல போனா அவங்க ஓடுறதுல அந்த பிள்ளைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்றது கூட அவங்களால முடியாத அளவுக்கு ஓடிட்டு இருக்காங்க. உண்மையில அந்த பிள்ளைகளுக்காக தான் ஓடுறாங்க. ஆனா அந்த பிள்ளைங்க எதிர்பார்க்கிறது இந்த மாதிரியான பெஸ்டான விஷயங்கள் இல்லை. அந்த பையன் அந்த படத்துல எழுதியிருக்க மாதிரி அப்பாக்கும் அம்மாக்கும் நடுவுல படுத்து தூங்கணும் அப்படிங்கிறது தான் அந்த ஏக்கம் இன்னைக்கு எத்தனை குழந்தைகள் மனசுல இருக்கு. அந்த அப்பாவுக்கும் அம்மா கூட நம்ம ஜாலியா வெளியே போகணும், டெய்லி நைட்டு அவங்க அப்பா அவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல படுத்து தூங்கணும், அப்பா மேல காலை போட்டு அப்பா அம்மா மேல கையை போட்டுக்கிட்டு தூங்கணும் அப்படிங்கிற அந்த ஏக்கம், அந்த ஏக்கம் தான் அந்த குழந்தைகளுடைய அவங்களுடைய அதிகபட்ச எதிர்பார்ப்பே அதுதானே தவிர வேற எதுவும் கிடையாது. நம்ம அவங்களுக்கு கஷ்டப்படுறது சம்பாதிக்கிறது எல்லாம் கரெக்ட், பட் அவங்க அந்த அவங்களுடைய சின்ன சின்ன எதிர்பார்ப்புகள் சின்ன சின்ன ஏக்கங்களை நம்ம புரிஞ்சுக்கிட்டு செஞ்சாலே அவங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும்.
இந்த படத்துல வர்ற Mirchi Siva, Grace Antony family மாதிரி தான் அன்னைக்கு பெருநகரங்கள்ல இருக்கக்கூடிய பெரும்பாலான குடும்பங்கள் இருக்கு. ஒரு ஹஸ்பண்டு ஒய்ஃபு, ஒரு குழந்தை இல்லை ரெண்டு குழந்தை, அந்த 3 or 4 member family மட்டும்தான். பட் இதுவே ஒரு 20 வருஷம் முன்னாடி யோசிச்சு பாருங்க எப்படி இருந்துச்சு. அப்பா அம்மா குழந்தைங்க தாத்தா பாட்டி அப்படிங்கிற ஒரு பந்தம் இருந்துச்சு. இப்போ அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் ஒர்க் பண்றவங்களாக இருந்தாலும் அந்த தாத்தா பாட்டிங்கிற அந்த பந்தம் அந்த குழந்தைகளுடைய லைஃப்ல ஏற்படக்கூடிய அந்த வெற்றிடத்தை மிகப்பெரிய அளவுல நிரப்பி இருந்தாங்க. என்னதான் குழந்தைகளுக்கு அப்பா அம்மா ஸ்பெஷல் அப்படின்னாலும் இந்த தாத்தா பாட்டிங்கிறவங்க அந்த ஏக்கம் வரவிடாம இருந்தாங்க. அதை விட முக்கியம் அப்பா அம்மா மேல ஒரு அந்த பந்தம்ங்கிறது எப்படிப்பட்ட முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறத ஊட்டியே அந்த குழந்தைகளை வளர்ப்பாங்க. பட் இங்க மாறாக என்ன நடக்குது, இவங்க ரெண்டு பேரும் இந்த குழந்தைகளுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்கணுங்கிறதுக்காக ஓடிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெற்றவர்கள் அந்த குழந்தைகளுடைய நிகழ்காலத்தை அழிச்சிடுறாங்க. அந்த குழந்தைகளுக்கு இன்னைக்கு என்ன தேவை அப்படிங்கிறத உணராம அந்த ஃபியூச்சருக்காக நான் சேர்க்கிறேன், ஃபியூச்சருக்காக நான் செய்யறேன் அப்படின்னு ஓடி ஓடி இன்னைக்கு அந்த குழந்தைகளுடைய ஏக்கங்களை புரிஞ்சிக்காம அதை அழிச்சிடுறாங்க. இதனால என்ன ஆகுது அப்படின்னா அந்த குழந்தைக்கு அந்த அப்பா அம்மா மேல அவங்களுடைய அந்த அன்பும் அந்த அரவணைப்பும் கிடைக்காம ஏங்கி ஒரு பிடிப்பே இல்லாம வளர்றவங்க அந்த குழந்தைங்க நாளைக்கு இந்த அப்பா அம்மா மேலேயும் சரி, அவங்களுக்கு வரக்கூடிய அந்த ஃபேமிலிலையும் சரி ஒரு பிடிப்பே இல்லாம தான் வளர்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை தான், இப்படிப்பட்ட ஒரு இதைத்தான் நம்ம வந்து உருவாக்கி ரைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத ரொம்ப இயல்பாக, ரொம்ப கேஷுவலாக, அதே சமயம் ஆணித்தரமாக சொல்லி இருக்கக்கூடியதுதான் இந்த பறந்து போ படம். இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.